Shiv कैलाशों के वासी, धौली धारों के राजा, शंकर संकट हरना।
நமஸ்காரம். இமயத்தின் இரகசியங்கள் Sadhguru முதல் நாள். தலைப்பு: அடையாளமற்றதை நோக்கி. வருடந்தோறும் isha தியான அன்பர்களின் ஒரு குழு இமயப்பயணம் மேற்கொள்வது வழக்கம். நூற்றுக்கணக்கான வருடங்களாக உலகெங்கும் உள்ளோர் இந்த மகத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். சாகசம் நிகழ்த்த வேண்டுமென்ற தீராத ஆவல் காரணமாகவும் அதிதத்ரூபமாகவும் கிளர்ச்சியூட்டும் வகையிலும் விரவிக் கிடக்கும் இயற்கையின் மடியில் தவழ்வதற்காகவும் இதிகாச முக்கியத்துவம் பொருந்திய வனாந்தர பிரதேசத்தின் மையத்தில் கோலோச்சுகின்ற வெருட்டும் நிச்சலனத்தை உணர்வதற்காகவும் என்று தங்களுக்குள் ஆழமாக வேரூன்றிவிட்ட பேரவாவினால் உந்தப்பட்டே இவர்கள் பயணிக்கின்றனர் என்பது கண்கூடு. மலையேற்றம் செய்பவர்கள், ஆன்மீக தேடுதலில் உள்ளோர், மலையில் நடைபயணம் செய்வோர், பக்த கோடிகள், சாதுக்கள், நாடோடி பயணியர், யோகிகள் இவர்கள் அனைவருமே வானத்தை தொட்டுக்கொண்டு ஓங்கி உயர்ந்துள்ள பூமியின் இந்த அதிசயத்தை உணர வேண்டும் என்று ஒரு சேர தூண்டப்பட்டுள்ளது போன்றே காணப்படுகின்றனர். அவர்கள் அனைவரையும் மௌனத்தில் ஆழ்த்துகின்ற அற்புதமாக அது திகழ்கின்றது. அவர்களை அது மாற்றத்திற்குள்ளும் கொண்டு செல்கிறது. பயணத்தின் முடிவில் அந்த இமயமலை சிகரங்கள் அவர்களுக்குள் ஒரு ஆழமான நீடித்த தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றன. பலவிதமான ஆன்மீக பாரம்பரியங்களால் இந்த பயணம் புனித பயணமாக கருதப்படுகிறது என்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆகவே இந்த வருடாந்திர பயணத்தை மேற்கொள்வதில் isha தியான அன்பர்கள் முந்தைய தலைமுறைகளைச் சார்ந்த எண்ணற்ற ஆன்மீக தேடுதலில் வாழ்ந்தவர்களின் காலடி தடங்களை மீண்டும் புதுப்பிக்கின்றனர் என்பதை தவிர வேறு இல்லை. ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் இந்த சிகர பயணத்தில் அவர்கள் Sadhguru வோடு இணைந்திருக்கின்றனர். இந்த பூமி பந்தின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதன்மையான யோகியருள் ஒருவராக அநேக மக்களால் கருதப்படுகின்ற ஒரு ஆன்மீக குரு அவர். தியான அன்பர்களுக்கு அவருடைய இருப்பு ஒட்டுமொத்த இமயமலையின் அனுபவத்தை அவருடைய ஞான கண்களினூடாக நோக்குவதற்கும் சாமானியரின் புரிதலுக்கு அப்பாற்பட்ட அவரின் சூட்சும அறிவு மற்றும் உள்ளுணர்வின் தன்மை கண்டு அதிசயிக்கவும் அரியதொரு வாய்ப்பினை வழங்குகிறது. ஒரு நாசுக்கான சர்வதேச அளவில் தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய நுனி நாக்கு ஆங்கில பேச்சாளராகவோ அல்லது நட்புணர்வோடு கூடிய நம்பிக்கைக்குகந்த ஆலோசகராகவோ மட்டும் அவரை அறிந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த பயணமானது எப்போதும் ஒருவித அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் எட்ட இயலாத தொலைவில் இருந்தவாறு நிலைகுலைய செய்கின்ற அவரின் வேறொரு பரிமாணத்தை அது திரைவிலக்கி காட்டுவதாக உள்ளது.
ओ भोले बाबा शंकर संकट हरना।